தமிழகத்தில் பாஜக திமுக ஆட்சியை அகற்றுவதற்கு முழு மூச்சில் இயங்கி வருகிறது. அதிமுகவுடன் கூட்டணி அமைத்து தேர்தலை சந்திக்க இருக்கிறது. இந்த சூழலில்தான் NainarNagendran சுற்றுப்பயணம் மேற்கொள்வதற்கு முன்னர் பழனியில் அணி நிர்வாகிகள் சந்திப்பை நடத்தினார். இங்கு பல்வேறு ஆலோசனைகள் அணி நிர்வாகிகளுக்கு கொடுக்கப்பட்டது. பழனியை தேர்வு செய்ய இரண்டு முக்கிய காரணங்கள் கூறப்பட்டது. ஒன்று, பழனி முருகன் இருக்கும் இடம். இங்கிருந்து நிகழ்ச்சிகளை தொடங்கினால் வெற்றி கிடைக்கும் என்பது நம்பிக்கை. இரண்டாவது, பழனியில் இந்த முறை திமுகவை வீழ்த்த வேண்டும் என கணக்கிட்டு காய்களை நகர்த்துகிறது பாஜக. NainarNagendran இந்த இடத்தை தேர்வு செய்ய முக்கிய காரணமாக கூறப்படுகிறது. தமிழக பாஜகவில் அமைப்பு ரீதியான வலுவாக அடித்தளம் கொண்ட அமைப்பு இளைஞர் அணி. இதன் தலைவராக SGSuryah தேர்வு செய்யப்பட்டது முதல் களத்தில் தீவிரமாக இயங்கி வருகிறார். கட்சியில் துடிப்பான இளைஞர்களை தேர்வு செய்து அவர்களுக்கு பொறுப்புகளையும் வழங்கியிருக்கிறார். பழனியில் நடந்த நிகழ்ச்சியில் இளைஞரணி சார்பில் மூன்று மாதத்தில் ஆறு லட்சம் இளைஞர்களை பாஜகவில் சேர்க்க உறுதி எடுத்திருப்பதுடன் அவர்களுக்கு ஆர் எஸ் எஸ் பயிற்சி கொடுக்கப்படும் என SGSuryah பேசிய பேச்சு இளைஞரணியினரை உற்சாகமடைய செய்திருக்கிறது. பழனியில் நடந்த பல்வேறு நிகழ்ச்சிகளை முக்கியமாக அணிப்பிரிவு ஆலோசனை கூட்டம் ஆளும் திமுக அரசியலை அசைக்க தொடங்கியிருக்கிறது. இளைஞர் அணியைச் சேர்ந்த முக்கிய நிர்வாகிகள், மாநில இளைஞரணி துணைத் தலைவர் kamalesh கண்ணன் உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகள் இளைஞரணி ஆலோசனை கூட்டத்தை ஏற்பாடு செய்த விதம், அதில் தலைமையேற்று NainarNagendran மற்றும் இளைஞரணி மாநில தலைவர் சூர்யா உள்ளிட்டோர் பாஜகவின் வெற்றி குறித்தும் அதற்கு எவ்வாறு தயாராவது என பேசிய பேச்சுக்கள் பழனியை தாண்டி தமிழகம் முழுவதும் பல்வேறு வரவேற்பை பெற்றிருக்கிறது. ஒரு கட்சி ஆட்சியை பிடிக்கவும் ஆளுகின்ற கட்சி கேள்வி எழுப்பவும் இளைஞர் சக்தி என்பது மிகவும் உறுதுணையாக இருக்க வேண்டியது அவசியம். அந்த வகையில் பாஜக இளைஞரணி தமிழகத்தில் மோடியின் நலத்திட்டங்களை எடுத்துச் சொல்லவும் தேர்தலில் திமுகவை வீழ்த்தவும் இதுநாள் வரையில் பழனியில் ஆதிக்கம் செலுத்தி வந்த திமுகவை வீழ்த்த பாஜக எடுத்துள்ள முதல் படி வெற்றியடைய தீவிரமாக kamalesh கண்ணன் உள்ளிட்ட பாஜக இளைஞரணியினர் தீவிரமாக பணியில் இறங்கியிருக்கின்றனர்.